வணக்கம். கருஞ்சீரகத்தின் மருத்துவ நன்மைகளை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கருஞ்சீரகம் அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு முக்கியமான உணவு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் மருந்து. ஏன் அப்படின்னா சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவமே உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு சிறந்த உணவா இருந்துட்டு இருக்கு. இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அரபு நாடுகள்ல இதை வந்து உணவா வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. மரணத்தை தவிர வேற எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த உணவு அப்படிங்கிறது வந்து தெற்கு ஆசியாவை தாயகமாக கொண்டது. இதற்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்கு. இதை வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து கிருஷ்ண ஜீரகா, உபகுஞ்சிகை, குஞ்சிகை அப்படின்னு சொல்றோம். இந்தியில வந்து பாத்தீங்கன்னா காலஜீரா, காலோஞ்சி அப்படின்னு சொல்லி இதை அழைக்கிறாங்க. இந்த கருஞ்சீரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மரணத்தை தள்ளி போடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் வந்து நீக்கும். பொதுவா இந்த கருஞ்சீரகத்துல ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. என்ன அப்படின்னா தைமோகுயினன் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இது வேற எந்த தாவரத்திலையுமே வந்து கிடையாது. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குது. இன்னும் முக்கியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவை கண்ட்ரோல்ல வைக்குது. கொலஸ்ட்ரால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொழுப்பு அமிலங்கள் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்கா அதிகமானாலே கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைஞ்சிரும். அந்த விதத்துல நம்ம உடம்புல நல்ல கொழுப்பு அமிலங்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. பொதுவா ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறமா பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை என்னன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இடுப்பு வலி, மூட்டு வலி, இன்னும் வந்து அடிக்கடி நான் சோர்வாயிரேன், அயன் டெபிசியன்சி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். இன்னும் வந்து இதய நோய்கள், செரிமான பிரச்சனை, புற்றுநோய்கள், ஆஸ்துமா, இன்னும் வந்து பெயின் உடம்பு ஃபுல்லா இருக்கு, மூட்டு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. இப்ப நாம கருஞ்சீரகத்தை வந்து எந்தெந்த நோய்களுக்கு வந்து எந்த அளவுல பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவா வந்து எல்லாருக்கும் பொதுவா இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா பெரியவர்களுக்கு முக்கியமா ஞாபக மறதி. இந்த ஞாபக மறதியை வந்து சரி செய்யறதுக்கு வந்து இந்த கருஞ்சீரக பொடி வந்து பயன்படும். கருஞ்சீரகத்தை இளவறுப்பா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து ஒரு சிட்டிகை அளவு, ஒரு சிட்டிகை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதை வந்து அஞ்சா பிரிச்சீங்கன்னா அதுல வந்து ஒரு பகுதி தான் ஒரு சிட்டிகை. இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா காலையில வெறும் வயிற்றுல தேனோட கலந்து எடுத்துக்கும் போது இந்த ஞாபக மறதி பிரச்சனை வந்து படிப்படியா வந்து குறைஞ்சிரும். அடுத்ததா வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ள வைக்குது. பொதுவா நிறைய பேருக்கு வந்து பரம்பரையாவே இந்த நோய் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ப்ரீ டயபெட்டிக் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க காலையில பிளாக் டீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல சுகர் போடாம ஒரு சிட்டிகை அளவு இந்த கருஞ்சீரக பொடியையும் சேர்த்து நீங்க சாப்பிடும் போது சர்க்கரையின் அளவு வந்து கண்ட்ரோல்ல இருக்கும். அது மட்டும் இல்ல, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்றதுனால பிபியையும் கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவையும் வந்து நார்மலா வைக்குது. அடுத்ததா மூட்டு வலி. இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வீக்கம், வலி இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து பயன்படுது. ஏன் அப்படின்னா வீக்கத்தை கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. சோ அதனால நீங்க வந்து தினமும் வந்து உங்களுடைய உணவுக்கு பின்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் இந்த கருஞ்சீரக பொடியை வந்து தேனோட கலந்து எடுத்துக்கும் போது இந்த மூட்டு வலி, வீக்கம் எல்லாமே வந்து குறையும். அடுத்ததா வந்து ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை தேனோட கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டியை வந்து ரைஸ் பண்ணும். பொதுவா நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி ரைஸ் ஆனாலே இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் வந்து குறையும். அவங்களும் இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததா வந்து ஆரோக்கியமான முறையில வந்து எடை இழப்புக்கு இந்த கருஞ்சீரகம் எப்படி பயன்படுது அப்படின்னா தினமும் காலையில ஒரு டம்ளர் சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை வாயில நல்லா போட்டுட்டு இந்த தண்ணிய வந்து நீங்க மெதுவா வந்து அதை வந்து குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க நாளடைவுல வெயிட் லாஸ்க்கு இந்த பழக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓஎஸ் இந்த பிரச்சனைக்கும் கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கருஞ்சீரக பொடியை நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு கருப்பட்டி இல்லைன்னா தேன் இதை வந்து காலை மாலை டெய்லியும் ஒரு பீரியட்ஸ்க்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே நீங்க எடுத்துட்டு வரலாம். இப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து நார்மல் ஆகும். அடுத்ததா வந்து கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து பயன்படும். பொதுவா டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கருஞ்சீரக பொடியோட தேனோ இல்ல கருப்பட்டியோ இல்ல பனை வெல்லமோ சேர்த்து நீங்க எடுத்துட்டு இருக்கும் போது அந்த கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகள் எல்லாமே வந்து வெளியேறும். அடுத்ததா புற்றுநோய்களுக்கு எதிராக போராடுறதுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்து. முக்கியமா வந்து இந்த கணைய புற்றுநோய்க்கு வந்து ஒரு சிறந்த மருந்தாவே இருக்கு. பெண்களுக்கு வரக்கூடிய இந்த மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இதுக்கும் வந்து இந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்க பயன்படுத்தலாம். இது வந்து எலும்பு மஞ்சையை வந்து சீர்படுத்தி புற்றுநோய் கட்டிகள் வந்து உடம்புல வராம வந்து தடுக்குது. அடுத்ததா புற்றுநோய் செல்களுக்கு எதிராக இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்க்கு எதிராக வந்து போராடி நம்ம உடம்புல ஒரு கவசம் மாதிரி இருக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து பயன்படுது. பொதுவா அந்த கருஞ்சீரகத்தை யார் யார் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து கர்ப்பிணிகள் வந்து எடுத்துக்க கூடாது. ஏன் அந்த டைம்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அபார்ஷன் ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கர்ப்பப்பையோடைய ஆக்ஷனை வந்து தூண்டும். சோ அடுத்தது அடுத்தது யார் எடுத்துக்க கூடாது அப்படின்னா பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் எடுத்துக்க கூடாது. ரத்த முறைதல் பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்க கூடாது. அறுவை சிகிச்சைக்கு நான் தயாராகிறேன் அப்படிங்கிறவங்களும் எடுத்துக்க கூடாது. அப்புறம் ஒரு நாளைக்கு எந்த அளவு கருஞ்சீரகத்தை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒண்ணுல இருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு மேல வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. இந்த அளவு ஒரு நாளைக்கு எடுத்துட்டு இருக்கும் போது நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து வராது. எந்த ஒரு மருந்து ஆனாலுமே நம்ம அளவுக்கு மீறி எடுத்துக்கும் போது அது ஆபத்து தான். சோ அதனால நீங்க அளவா எடுத்துக்கொள்ளணும். முக்கியமா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய மருந்து எடுத்துட்டு என்ன ஆகும்னா கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவா அந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, பிளட் பிரஷர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வந்து இந்த யூரியா கிரியாட்டின் அளவுல வந்து ஒரு சில மாற்றங்களை வந்து உண்டு பண்ணும். அப்படி இருக்கிறவங்க தினமும் வந்து ஒரு அரை ஸ்பூன் கருஞ்சீரக பொடிய நீங்க தேனோடையோ இல்ல சுடுநீர்லயோ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த ரத்த சர்க்கரையின் அளவு, கொலஸ்ட்ரால் எல்லாம் நார்மலா இருக்கும். யூரியா கிரியாட்டினின் அளவும் வந்து நார்மலா இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு கருஞ்சீரக எண்ணெய் தான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கருஞ்சீரகம் வந்து ஒரு ஒரு ஒன் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்து பவுடர் பண்ணிருங்க. பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் இதை நீங்க வந்து ஒரு இரும்பு பாத்திரத்துல ஊத்திட்டு இந்த பொடியையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து நீங்க தலைமுடி பிரச்சனை, அதாவது தலைமுடி வறட்சி, அடுத்து வந்து கண்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அடுத்து வந்து பொடுகு, உடம்புல வந்து சருமத்துல வந்து அரிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் மூட்டு வீக்கத்துக்கும் வந்து பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு மூக்கடைப்பு அந்த பிரச்சனை இருக்கும், அதாவது நேசல் பாலிப்ஸ் பிரச்சனை இருக்கும். அவங்களும் வந்து இந்த மூக்குல வந்து ஒரு டிராப்ஸ் நீங்க விட்டீங்கன்னா அதுவும் இந்த வீக்கமும் குறைஞ்சி அந்த சுவாச பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும். இப்படி நீங்க எடுத்துட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா அந்த த்ரோட்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனும் வந்து சரியாகும். அடுத்து தினமும் வந்து ஒரு அரை ஸ்பூன் கருஞ்சீரக பொடியோட தேன் சேர்த்து எடுத்துட்டீங்கன்னா அது நம்ம லங்ஸ்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத சளிகளையும் வந்து வெளியேற்றும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தை வந்து உங்களுடைய உணவுலையும் நீங்க அதிகமா வந்து சேர்த்து கொள்ளுங்க. நிறைய நோய்களுக்கு மருந்தா இருக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகம் ஆரோக்கியமான முறையில நீங்க எடுத்துக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த ஒரு மருந்து ஆனாலும் அதை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்ட ஒரு அறிவுரையை கேட்டுட்டு நீங்க பயன்படுத்தும் போது அது ரொம்ப ஆரோக்கியமுள்ளதா இருக்கும். நன்றி.